Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத வீடியோவில் இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 16ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆனி மாதம் இருக்குல்ல, அதனுடைய கடைசி நாள். ஆமாங்க, ஆனியுடைய 32ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற இந்த பழமொழிக்கேற்ப நாளைய புதன்கிழமை ரொம்ப சிறப்பான நாளாக வந்திருக்கு. அப்படி என்ன நாளை புதன்கிழமை சிறப்பான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆனியுடைய கடைசி நாளுங்கிறதுனால சிறப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆனியுடைய கடைசி நாளுங்கிறது சிறப்பு கிடையாது. ஆனியுடைய கடைசி நாள் நாளை நாள் தேய்பிறை சஷ்டியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சஷ்டி ஆனி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி. இந்த சஷ்டி ஒரு சாதாரண சஷ்டி கிடையாது. நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாமே போக்கக்கூடிய ஸ்பெஷல் சஷ்டி. இந்த சஷ்டியில் தொட்டதெல்லாம் வெற்றியாக கடல்ல இருந்து விடுபட தேய்பிறை சஷ்டி வழிபாடு பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அந்த பூஜையை செய்து பலனடைய முடியும். ஆக்சுவலி நமக்கு தொட்டதெல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் இருந்தாவே லைஃப்பில் பெரிய கஷ்டங்கள் எதுவும் இருக்காது. அதனால தான் தொட்டதெல்லாம் வெற்றியாக கடன்லேருந்து விடுபட தேய்பிறை சஷ்டி வழிபாடை வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன நான் சொல்கிறேனோ அதை அப்படியே நாலு நாள் செய்து பயன்பெறுங்க. ஏன்னா புதன்கிழமை அதுவுமா சஷ்டி வந்திருக்கு, இது ரொம்பவே ஸ்பெஷல். ஸோ நாளை நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. அதிகமானவர்களால் விரும்பப்படக்கூடிய தெய்வமாக இருப்பவர் தமிழ் கடவுளான முருகப்பெருமான் என்று சொல்லலாம். முருகா என்று ஒரு முறை அழைத்தால் நமக்கு வந்த வினைகளோ வரவிருக்கக்கூடிய துன்பங்களோ ஓடிவிடும் என்பது ஒரு நம்பிக்கையாக இருக்கு. முருகா என்ற சொல்லே மந்திரமாக கருதப்படுவதால் முருகா என்று மனதில் நினைத்தாலும் துன்பங்கள் அனைத்தும் மறைந்து போகும் என்பது நம்பிக்கை. அப்பேற்பட்ட முருகப்பெருமான் வழிபாட்டிற்கான சில நாட்கள் உகந்ததாக சொல்லப்படுது. அது ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய சஷ்டியை வந்து சொல்லலாம். அப்புறம் ஒவ்வொரு வாரத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையும் சொல்லலாம். ஸோ மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி, கிருத்திகை, அப்புறம் வாரத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, இதெல்லாம் முருகனை வழிபடுவதற்கு நல்ல நாளாகவும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய முக்கியமானதாகவும் சொல்லப்படுது. அது மட்டுமின்றி நட்சத்திர வழிபாடு உண்டு. திதிகளில் சஷ்டி, நட்சத்திரங்களில் கார்த்திகை நட்சத்திரம், இதெல்லாம் முருகனை வழிபாட உகந்த நாட்கள். அதுலேயும் தேய்பிறை சஷ்டியில் முருகனை விரதம் இருந்து வழிபாடு செய்தால் துன்பங்கள் அனைத்தும் தோய்ந்து போகும் என்பது ஐதீகம். முருகப்பெருமானுக்கு தேய்பிறை சஷ்டியில் வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து பொருளாதார நிலை என்பது உயரும். வாழ்வில் அனைத்து பலன்களும் ஏற்படும். ஸோ சஷ்டியான நாளை நாள் முருகனை எப்படி வழிபாடு செய்யலாம் என்பதையும் பணப்பிரச்சனைகள் தீர என்ன பரிகாரம் செய்யலாம் என்பதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தான் அனைவரும் தெரிந்து கொள்ள போகிறீங்க. கண்டிப்பாக வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்த்து என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நாளை நாள் மறக்காமல் இதை செய்திடுங்க. ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆணியானது இருக்குது, அதாவது ஆணி மாதமானது இருக்குது. ஆணி மாதத்துக்குள்ளே வரக்கூடிய சஷ்டி வந்து ஐப்பசியில் வரக்கூடிய சஷ்டி போல சிறப்பு என்பது சொல்லலாம். ஏன்னா ஐப்பசி பிறந்து விட்டால் ஆறுமுகனுக்கு விழா எடுக்கக்கூடிய நாள் சஷ்டி என்று சொல்லுவாங்க. சஷ்டி திதி என்பது ஆறாவது திதி. ஆறுமுகனுக்கு ஆறாவது திதியில் ஐப்பசியில் எடுக்கக்கூடிய இந்த விழாவில் நாம் கலந்து கொண்டாலோ அல்லது விரதம் இருந்தாலோ முருகப்பெருமானை அந்த நாளில் வழிபட்டாலும் திருமண வாய்ப்பு கைகூடி வரும். சஷ்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் என்பது பழமொழி. இந்த பழமொழி நாளடைவில் மறவி சஷ்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் என்று மாற்றம் பெற்றுவிட்டது. அதன் உண்மையான விளக்கம் என்னன்னா, சஷ்டி திதியில் முருகனுக்கு விரதம் இருந்தால் அகப்பை எனப்படக்கூடிய கருப்பையில் குழந்தை உருவாகும் என்பது குறிப்பிடப்படுது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர் இந்த விரதத்தை முறையாக மேற்கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டால் குழந்தை பேறு வந்து கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஐப்பசியுடைய சஷ்டியை வந்து நம்ம நிகராக எந்த மாதத்தை சொல்லலாம்னா ஆணியில் வரக்கூடிய சஷ்டியை சொல்லலாம். ஸோ ஆணியில் வரக்கூடிய சஷ்டி ஐப்பசியில் வரக்கூடிய சஷ்டிக்கு நிகரான பலனை கொடுக்கும். ஸோ நாளை நாள் ஆணியில் வரக்கூடிய சஷ்டி, இந்த சஷ்டி தினத்தில் செய்ய வேண்டிய அந்த முக்கியமான பரிகாரத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ பரிகாரம் என்னங்கிறத கரெக்டாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறத தெரிஞ்சுக்குங்க. இது அப்படியே நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள். சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த பரிகாரம் செய்வது மிகவும் எளிதானது. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான பொருட்கள் இரண்டு. என்ன தேவையான பொருட்கள் இரண்டு அப்படின்னு கேட்குறீங்களா? நெல்லிக்காயும் நெய்யும் தான். இந்த ரெண்டு பொருளை வைத்து தான் பரிகாரம் வந்து நாம் செய்ய போகிறோம். இந்த பரிகாரம் செய்வது மிகவும் எளிதானது. இந்த பரிகாரத்திற்கு நெல்லிக்காயும் நெய்யும் நமக்கு தேவைப்படுது. இதை ரெண்டையும் வைத்து என்ன செய்யணுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
தேய்பிறை சஷ்டியில் எப்போது போல் நாளை நாள் வீட்டில் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி பூஜையெல்லாம் செய்துவிட்டு முருகப்பெருமானுக்கு ஸ்பெஷலாக சந்தன குங்குமம் போட்டு வைத்துக்குங்க. அப்புறம் செவ்வரளி பூ கிடைச்சதுன்னா அந்த பூவால் அலங்காரம் பண்ணி அந்த பூவால் அர்ச்சனை வந்து செய்யுங்க. பின் நெல்லிக்காயை வந்து எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு அந்த 2 நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய கொட்டைகளை வந்து நீக்கி விடுங்க. 2 கொட்டைகளில் வந்து நீக்கினதுக்கு பின்னாடி நடுவில் குழி செய்து அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி திரி போட்டு அந்த ஒரு நெல்லிக்காய் விளக்கை வந்து முருகப்பெருமானுக்கு ஏற்ற வேண்டும். ஸோ 2 விளக்கு ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த விளக்கு நீண்ட நேரம் எரிய வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. வெறும் 2 நிமிடங்கள், அதாவது ஏற்றிய 2 நிமிடங்கள் எரிந்தால் கூட போதும். இந்த பொருட்களை பயன்படுத்தி நாளை நாள் சஷ்டியில் விளக்கேற்றுவதால் அஷ்டலக்ஷ்மிகளுடைய கடாட்சமும் வீட்டில் எப்போதும் நிறைந்திருக்கும். இதனால் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பண தட்டுப்பாடு என்பது எப்போதும் ஏற்படாது. அதனால் நெல்லிக்காய் விளக்கு நாளை நாள் ஏற்ற மறக்காதீங்க. இந்த நெல்லிக்காய் விளக்கு நாளை நாள் எப்போ வேணாலும் ஏற்றலாம். ஏன்னா நாளை நாள் முழுக்கவே சஷ்டிங்கிறதுனால எப்போ ஏற்றினாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் ஏற்றும் போது நம்பிக்கையோடு ஏற்றுங்க, 2 மட்டும் ஏற்றுங்க போதும். ஸோ இதுதான் நாளை நாள் மெயினாக செய்ய வேண்டிய பரிகாரம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து பிரச்சனைகள் தீர இன்னொன்று வந்து நாளை நாள் பண்ணணும். அதுதான் சஷ்டியில் விரதம் இருக்கிறது. ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனைகளை தீர்க்க அதுக்கு எப்படி விரதம் இருக்கணுங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. முருகப்பெருமானுக்கு விரத நாளாக சஷ்டி திதி நாளை நாள் சொல்லப்படுது. பௌர்ணமியில இருந்து வரக்கூடிய 6வது நாள் சஷ்டி திதியாகும். அதுவும் நாளை நாள் வருவது தேய்பிறை சஷ்டி என்று சொல்லப்படுது. இந்த தேய்பிறை சஷ்டி விரதம் கடைபிடிக்க விரும்பக்கூடிய நபர்கள் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நாளை நாள் அதிகாலையில் எழுந்து நீராடணும். அதிகாலை எழுந்து நீராடி விட்டு வீட்டில் உள்ள முருகப்பெருமானுடைய படம் இருக்குதுன்னா அதுக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்துவிட்டு தீபாராதனை காட்டி வழிபாடு செய்யணும். அப்புறம் காலையில் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். நாளைக்கு நாள் முழுக்க உபவேசம் இருந்து முருகனை வந்து வழிபாடு செய்யணும். நாள் முழுக்க உபவேசம் இருந்து முருகனை வழிபாடு செய்து மாலையில் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யணும். அங்கு வழிபாடு செய்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளும். இவ்வாறு நாளை நாள் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யும்போது பண பிரச்சனைகள் மட்டுமின்றி அனைத்து பிரச்சனைகளும் பறந்து ஓடிவிடும். அதனால் நாளை நாள் கண்டிப்பாக இந்த முறையில் விரதம் இருங்க. ஒருவேளை நாளை நாள் விரதெல்லாம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க நான் சொன்ன அந்த நெல்லிக்காய் விளக்கு பரிகாரம் மட்டும் செய்திடுங்க. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நாளை சஷ்டி அன்றைக்கு செய்யக்கூடாத சில விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ என்ன செய்யக்கூடாதுங்கிறத நான் சொல்கிறேனோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதை செய்யாமல் இருங்க.
எக்காரணம் கொண்டும் தேய்பிறை சஷ்டியான நாளை நாள் வீட்டில் அசைவம் வந்து சமைக்கக்கூடாது. வீட்டில் தானே சமைக்கக்கூடாது, வெளியில் போய் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெளியிலையும் நாளை நாள் சாப்பிடக்கூடாது. சஷ்டி அன்று யாரிடமிருந்தும் எந்தவித பொருளையும் கடனாக வாங்கக்கூடாது. அது பணமாக இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரி, எதையும் கடனாக வாங்காமல் இருப்பது நல்லது. தேய்பிறை சஷ்டியில் உங்களிடம் இருக்கக்கூடிய நகையை அடமான வைத்து பணம் வாங்கக்கூடாது. இந்த மாதிரி சில விஷயங்கள் நாளை நாள் செய்யக்கூடாது என்பது ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த எச்சரிக்கைக்கேற்ப நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செயல்படுங்க. அவ்வளோதாங்க. நாளைய சஷ்டியுடைய முழு விஷயத்தையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை சஷ்டியுடைய சிறப்பையும் நாளை நாள் பண்ண வேண்டிய இந்த பரிகாரத்தை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பயன்பெறட்டும். அதுக்கப்புறம் இதே போல் நம்ம சேனலில் இன்னுமே நிறைய அப்டேட்டான ஆன்மீக தாள்கள் வரும். ஆடி மாதம் வரப்போதில் அதனால் அந்த தாள்களை எல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய ஆன்மீக சம்மந்தப்பட்ட தாள்களை தெரிஞ்சு இனி பயன்பெறுங்க. வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.